Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் தமிழ் கட்டுரைகள் மிக எளிமையான முறையில், எளிமையான நம்ம டெய்லி பயன்படுத்துகிற வார்த்தைகளை வச்சு, சொற்களை வைத்து எளிமையான முறையில் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நாலஞ்சு தலைப்புகளை அடுத்தடுத்த கட்டுரைகளை நம்ம பார்க்க போகிறோம். இது மெயினாக பார்க்கும்பொழுது இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க, தமிழ் எடுத்து படிக்கிறவங்க, தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிக்கிறவங்களுக்கு கேட்ட கேள்விகளுக்கான பதில்களாக இருக்குது. அந்த வகையில் நம்மளுடைய முதல் கட்டுரை வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வ முன்னுரை, வருமுன் காப்போம், உணவே மருந்து, நோயற்ற வாழ்வு, உடற்பயிற்சி, முடிவுரை, இந்த தலைப்புகளை வந்து பயன்படுத்தி, இந்த ஹிண்ட்ஸை பயன்படுத்தி எழுத சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு முன்னுரை, a sound mind is in a sound body என்பது ஒரு ஆங்கில பழமொழி. இதன் பொருள் ஒரு ஆரோக்கியமான உடலில் தான் ஆரோக்கியமான எண்ணங்கள் இருக்கும் என்பதாகும். நம் உடலும் மனமும் நோயில்லாமல் வாழ நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி இக்கட்டுரையில் காண்போம். வருமுன் காப்போம். நோய் வந்தபின் குணப்படுத்துவதை விட நோய் வராமல் காப்பதே நல்லது. நோய் வருமுன் நம்மை பாதுகாக்க நாம் செய்ய வேண்டியவை: சத்தான உணவு சாப்பிடுதல், நல்ல பழக்கங்கள், தன் சுத்தம், உடற்பயிற்சி, போதுமான தண்ணீர் குடித்தல், போதுமான உறக்கம். உணவே மருந்து. உணவே மருந்தானால் மருந்தே உணவாகாது. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து மருந்து பொருளானா, மருந்தை உணவே மருந்தானால் மருந்தே உணவாகுது. நம்ம உணவு வந்து மருந்து குணம், மருத்துவ குணம் பொருந்திய உணவுகளை சாப்பிட்டோம்னா நம்ம எப்போ பார்த்தாலும் மெடிசன் சாப்பிட வேண்டியதில்லைங்கிற மீனிங்கில் அதில் நாம் மருத்துவ குணமுள்ள நல்ல உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு நோய் வராது. நாம் நாக்கின் சுவைக்காக சாப்பிடாமல் உடல் நலத்திற்காக சாப்பிட வேண்டும். நம் உணவு சத்தாக புதிதாக சமைத்ததாக இருக்க வேண்டும். துரித உணவுகளை, அதாவது ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிடக்கூடாது. பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், கொட்டை வகைகளை உணவில் சேர்த்து கொண்டால் அவை நம் உடலை நோயில்லாது பாதுகாக்கும். அடுத்து நோயற்ற வாழ்வுங்கிற தலைப்பில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் அவற்றால் பயனில்லை. உடல் நலமாக இருந்தால் நம்மால் கல்வி, செல்வம் என அனைத்தையும் பெற முடியும். உடற்பயிற்சி. நாம் நோய் இல்லாமல் வாழ நல்ல உணவோடு உடற்பயிற்சியும் அவசியம். நடைப்பயிற்சி, யோகா, ஜாக்கிங் என ஏதாவது ஒரு உடற்பயிற்சியாவது தினமும் செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்வதால் எலும்பு வலுவாகிறது, தசைகள் வலுவடைகின்றன, உடலில் உள்ள தேவையற்ற பொருள்கள், அதாவது கழிவுகள் வெளியேறுகிறது, உடலுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்கிறது, செல்கள் புதுப்பிக்கப்படுகின்றன, மன அழுத்தம் குறைகிறது, உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடைகின்றன. முடிவுரை. இவ்வாறு நல்ல உணவு, உடற்பயிற்சி ஆகியவற்றால் நாம் நலமாக வாழ முடியும். நன்றி.